Hi guys, welcome to YEES Academy. இது காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். வாங்க படிக்கலாம். நம்ம எஸ்ஏ சீரீஸ்க்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச்லாம் போயிட்டே இருக்குது. ஏற்கனவே நம்ம 303 ரைஃபிள் டெஸ்ட் முடிஞ்சுது. ஆல்மோஸ்ட் 40 டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 10 டெஸ்ட்லேருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவரால், சரி 10 டெஸ்ட்டுமே ஓவரால் நடக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு நேர்கள், அதாவது உங்களோட விருப்பத்துக்கு இணங்க மறுபடியும் ஒரு டெஸ்ட் பேட்ச் நம்ம சேனலில் நம்ம அகாடமி ஆரம்பிச்சிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் எஸ்ஏ அப்படின்னு. ஸோ ஆகஸ்ட் 1லேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பிளான் போயிட்டுருக்கு. ஸோ அதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பருக்கு சார் கால் பண்ணுங்கள். இப்போ வாங்க, நம்ம வந்து டெய்லி நம்மளோட சேனல் YEES ACADEMY சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி 30 வினாக்கள் அல்லது முக்கிய வினாக்கள் வந்து நமக்கு அப்லோட் ஆகிட்டே இருக்கும். சமூக அறிவியல் நான் மைசெல்ஃப் வந்து சமூக அறிவியல் மேக்ஸ் எடுக்கிறேன். என்னோடய வீடியோஸ் மட்டும் இல்லாமல் தமிழ்லேருந்து மேடம் எடுப்பாங்க, அதே மாதிரி சயின்ஸ்லேருந்து சார் எடுப்பாங்க. ஸோ வீடியோஸ்லாம் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். சரி, சமூக அறிவியலில் பார்த்தீங்கன்னா 6th இரண்டாம் பருவத்தில் இருக்கக்கூடிய வரலாறுல முக்கிய வினாக்கள் மட்டும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி பாருங்கள், கூற்றுக்காரணம் மேக்ஸிமம் நான் கூற்று காரணமாகவே எடுத்துகிட்டு வரேன். கூற்று காரணங்கள் தான் நம்மளோட அந்த ஓவரால் மார்க் வந்து குறைக்கக்கூடிய இதாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து சின்ன ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க. அந்த ட்விஸ்ட்டை வந்து நம்ம கரெக்டாக படிச்சிருந்தால் மட்டுமே நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அதனால சும்மா ஒன்லைனராக எடுக்கிறதுக்கு பதிலாக மேக்ஸிமம் முடிகிற அளவுக்கு கூற்று காரணமாக எடுத்திருக்கேன், அதே ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? வாங்க. ஆரியர்கள் மத்திய ஆசியாவிலிருந்து இந்து குஷ் மலை அப்படின்னா இது வரைக்கும் சரிதான். இந்து குஷ் மலையா வழியாக தான் வந்தாங்க. அதில் என்ன கணவாய் வழியாக வந்தாங்க அப்படின்றதை பார்க்கணும். போலன் கணவாய் கிடையாது, கைபர் கணவாய் வழியாகத்தான் வந்தாங்க. ஸோ இதுதான் சின்ன ட்விஸ்டாக நமக்கு இருக்க முடியும். அப்போ கைபர் கணவாய் தான் இந்து குஷ் மலையில் இருக்கக்கூடிய கைபர் கணவாய். அப்போ போலன் கணவாய் எந்த மலைத்தொடர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டோப்போ காகர் அப்படின்னு, டோப்பா காகர் அப்படின்ற மலைத்தொடரில் இருக்கக்கூடிய கணவாய் தான் போலன் கணவாய். இது பலுசிஸ்தானில் வரும். சரிங்களா? அப்போ இந்துகுஷ் மலையில் இருக்கக்கூடிய கைபர் கணவாய் வழியாகத்தான் அவங்க இந்தியாவில் குடியேறினாங்க. சரி, அவங்க குடியேறிய பகுதி எப்படி அழைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா சப்த சிந்து அப்படின்னு அழைக்கப்பட்டது. அப்போ கூற்று 2 மட்டும்தான் நமக்கு சரி, கூற்று 2 மட்டும்தான் சரி. சரிங்களா? அந்த சின்னது பார்த்தீங்கன்னா கணவாய் அப்படின்னு யாரும் வச்சுப்போம், பட் கைபர் கணவாயா போலன் கணவாய் இந்த சின்ன சின்ன ட்விஸ்ட் தான் கூற்று காரணங்களை வச்சுருப்பாங்க. அதை மட்டும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அந்த கூற்று காரணங்கள் முழுவதுமாகவே படித்தா தான் அதில் நம்ம ஒரு மார்க் ஸ்கோர் பண்ணணும். ஸோ கூற்று காரணங்களை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து, கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து, கொஞ்சம் ஆழ்ந்து படிக்கணும். சரிங்களா? சரி, ரைட், வாங்க அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்தியாவின் நம் நாட்டின் தேசிய குறிக்கோள் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியமேவ ஜெயதே. தமிழ் அது பேர் என்ன சொல்லுவோம்னா வாய்மையே வெல்லும். இது எதிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு பார்க்கும்பொழுது முண்டக உபநிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. சரி, ஆரண்யகம்லாம் அது ஆகம சித்தாந்தம் வந்து சமண மதம் சார்ந்த நூல், சமண மதம் சார்ந்த நூல் ஆகம சித்தாந்தம். மகா உபநிடதம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம இப்போ G20 மாநாடோட கருப்பொருள் பார்த்தோம் இல்லையா? போன வருஷம் நம்ம தான் G20 நடந்துச்சு. அந்த மாநாட்டோட கருப்பொருள் என்ன?
வசுதெய்வ குடும்பம்னு சொன்னோம். அந்த வசுதெய்வ குடும்பகம் அப்படின்ற அந்த கான்செப்ட் எதுல எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா உபநிடத்துல எடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளோட தேசிய குறிக்கோளான வாய்மையே வெல்லும் சத்தியமேவ ஜெயதே எங்கே எடுக்கப்பட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா முண்டக உபநிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. சரி, அடுத்த குறிப்பு பாருங்க. ஆரியர்களின் முதன்மை தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை. ஆனால் வேளாண்மை கிடையாது. அவங்களுக்கு முதன்மை தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கால்நடை மேய்த்தல். சரிங்களா? கால்நடை மேய்த்தல் தான் அவங்களோட முதன்மை தொழில். ஸோ அப்போ இந்த கூற்று தவறு. அவர்கள் அழித்து எரித்து சாகுபடி, slash and burn, slash and burn அப்படின்ற மாதிரி வரும். வேளாண் முறை தான், அக்ரிகல்ச்சர் முறையை தான் அவங்க ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த கூற்று சரி அப்படின்னா இரண்டு மட்டும் சரி. சரி, அப்போ இந்த மாதிரி பாருங்க, அவங்களோட முதன்மை தொழில் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். வேளாண்மையா கால்நடை மேய்த்தலா அப்படிங்கிற மட்டும் கரெக்டாக பார்க்கணும். தான் கூற்று காரணங்களை நம்ம பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன். சரி, இதை பாருங்க. பொறுத்துக. கீழடி வைகை ஆற்றங்கரை நாகரிகம். கீழடியில் என்ன கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா தந்தத்திலான பகடை. ஸோ மஸ்ட்டு வந்து என்னது ரெண்டு ரெண்டு பக்கத்தில் இருக்குது. ரைட். அடுத்து பொருந்தல் மாநிலம் திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தது. பொருந்தல் அப்படின்னா பொங்குதல்னு ஞாபகத்தை வச்சுக்க. என்ன பொங்கும்? பானையில் அரிசி தான் பொங்கும். அப்போ அரிசி நிரம்பப்பட்ட பானை அல்லது என்னது அரிசி நம்ம வந்து கற்கள்லாம் இருக்க போகிறோம், அந்த மாதிரிலாம் பாருங்கள். கொழுமுனைகள், அரிசி என்னது கொழுமுனைகள். அப்போ ரெண்டுக்கு அப்புறம் என்னது 4 இங்கே இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்கள், கொடுமணல் வந்து ஈரோடு மாவட்டம், கொஞ்சம் அங்கே ஜவுளி சந்தையெல்லாம் பேர் வாங்குனது அப்படின்னு தெரியும். அப்போ என்னது அந்த நூல் சுற்றி வைக்கக்கூடிய சுழல் அச்சுகள். அப்போ ஒன்று இருக்கா? Right, super. Next பாருங்கள், ஆதிச்சநல்லூரில் தங்க ஆபரணங்கள் கிடைக்கும். ஆப்ஷன் டி தான் சரியான. நமக்கு 1 2 ஆப்ஷன் தெரிஞ்சிருந்தாலே மேட்ச் பண்ண ஃபுல்லாகவே தெரியணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி காரண காரியங்களோட நம்ம படித்தா தான் தெரியும். அடுத்து பாருங்க, இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்று கிடைத்த இடம் இது. இரும்பு உருக்கப்பட்டதற்கான கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு முன்பாகவே இரும்பு உருக்கப்பட்ட சான்றுகள் எங்கே கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பையம்பள்ளியில தான் கிடைச்சிருக்கு. சரியா? இது எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் தான் இருக்கு. அப்புறம் மற்றதுல என்ன, கொடுமணல் நம்ம ஏற்கனவே சொன்னோம். சரியா? உடனே சொல்லிடலாம். பொருந்தல் திண்டுக்கல் மாவட்டம்னா அரிசி நிரம்பிய பானை. பொருந்தல் என்ன கிடைச்சது? அரிசி நிரம்பிய பானை. சரியா? ரைட். கொடுமணல் அப்படின்றப்போ என்ன, ஈரோடு மாவட்டம் ஜவுளி சந்தைங்க வரும்போது துண்டுகளோட சிறிய துண்டுகள், துணியோட சிறிய துண்டுகள் கிடைச்சது. அது மாதிரி துணியை சுற்றி வைக்கக்கூடிய சுழல் அச்சுகள் கொடுமணல்ல கிடைச்சது அப்படின்னு பாருங்க. கீழடியில தங்கத்தாலான பானை ஏற்கனவே போன வருஷத்துல பார்த்தோம். சரி, அடுத்து பாருங்க, ஒரு கூற்று காரணம். தீபகற்ப இந்தியாவில் இருந்து ரோம் நாட்டிற்கு எஃகு ஏற்றுமதி செய்யப்பட்டது. ஆமாம், ரோம் நாட்டிற்கு எஃகு ஏற்றுமதி செய்யப்பட்டது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அதன் மீது அலெக்சாண்டிரியா துறைமுகம், எந்த துறைமுகம்? அலெக்சாண்டிரியா துறைமுகம். சரிதான். சரியா? துறைமுகத்திற்கு வரி விதிக்கப்பட்டது என்று கூறக்கூடியது யாரு? பெரிப்ளஸ் தான் குறிப்பிடுகிறது அப்படின்னா இந்த கூற்று சரி. சரிங்களா? இந்த கூற்று ரோம் நாட்டிற்கு எஃகு ஏற்றுமதி செய்யப்பட்டது, அதோட இறக்குமதி அலெக்சாண்டிரியா துறைமுகத்தில் இறக்குமதி செய்யும் பொழுது சுங்க வரி விதிக்கப்பட்டது அப்படின்றது எது சொல்லுது? பெரிப்ளஸ் சொல்லுது. அப்ப இந்த கூற்று சரி. ரெண்டாவது கூற்று பாருங்க, இந்தியாவிற்கும் ரோம் நாட்டிற்கும் இடையே பற்றிய வணிக தொடர்பை கீழடியில் கிடைத்த ரோம் நாட்டை சேர்ந்த தொல்பொருட்கள் கிடைத்ததன் மூலம் அறியலாம். ஆமாம், கீழடியில் ரோம் நாட்டை சேர்ந்த தொல்பொருட்கள் கிடைச்சது, அதனால ரெண்டுக்குமான வணிக தொடர்பு நாம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ என்னது, ரெண்டுமே சரிதான், இரண்டும் சரி அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்து பாருங்க, வரலாற்று அறிஞர் will Durant. வரலாற்று அறிஞர் will Durant அப்படிங்கிறது தான். அவர் எந்த காலத்தை நட்சத்திரங்களின் மழை அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த ஒரு காலத்தை நட்சத்திரங்களின் மழைன்னு சொல்றாரு. என்ன காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவு மறுமலர்ச்சி காலத்தை தான் அவர் நட்சத்திரங்களின் மழையாக சொல்லியிருப்பாரு. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஜைன காஞ்சி. சரியா? ஜைன காஞ்சி என அழைக்கப்படும் ஊர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமண மதத்தை சேர்ந்த இந்த ஊர் ஜைன காஞ்சி சொல்றாங்க. அதோட ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பருத்தி குன்றம். காஞ்சிபுரத்துக்கு அருகில் இருக்கக்கூடியதான் திருப்பருத்தி குன்றம் சொல்றோம். சரிங்களா? சமணத்தின் முதல் தீர்த்தங்கரர் யார்? சமணத்துல மொத்தம் எத்தனை தீர்த்தங்கரர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 24 தீர்த்தங்கரர்கள் இருக்காங்க. அதுல முதல் தீர்த்தங்கரர் யாருன்னு தான் நம்ம கொஸ்டின். ரிஷபதேவன் தான் முதல் தீர்த்தங்கரர். சரி, அப்ப மகாவீரர் யாருன்னா அவர் தான் கடைசி தீர்த்தங்கரர் அப்படின்னா 24வது தீர்த்தங்கரர் இவர் வருவார். அப்ப நேமிநாதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா 22வது தீர்த்தங்கரர். இவரோட சிலை தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக உயரமான சமண சிலை. யாரோட சிலைன்னு பார்த்தீங்கன்னா நேமிநாதரோட சிலை தான். சரி, பார்ஸ்வநாதர் பார்த்தீங்கன்னா 23வது தீர்த்தங்கரர். சரிங்களா? அப்போ நம்ம ஆப்ஷனையும் நம்ம விழாவே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கூற்று தான். பிரபஞ்சத்தை உருவாக்கிய, ஆமா, சமண மதத்தில் இருக்கக்கூடிய கோட்பாடுகளை பார்க்கிறோம். பிரபஞ்சத்தை உருவாக்கியவர் கடவுள் என்பதையும் இறுதி தீர்ப்பு, அது என்ன இறுதி தீர்ப்பு? செத்ததுக்கு அப்புறம் நீ சொர்க்கத்துக்கு போவியா நரகத்துக்கு போவியா என்ற இறுதி தீர்ப்பையும் என்ற நம்பிக்கையையும் சமணம் ஆதரிக்கிறதா? இதுதான் கொஸ்டின். ஆதரிக்கிறதா என்னது? அது பிரபஞ்சத்தை உருவாக்கிய கடவுள் என்பதை சமணம் மறுக்கிறது, ஆதரிக்க கிடையாது. கடவுள் உருவாக்கலைன்னு சொல்லுது. அதே மாதிரி இறுதி தீர்ப்பு என்ற நம்பிக்கையும் அது மறுக்கிறது, ஆதரிக்கிறது என்பது தவறானது. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஒருவருடைய வாழ்வின் நலன் அல்லது தரம் என்பது அவருடைய கர்ம வினையால், சரியா, கர்ம வினையால் தீர்மானிக்கப்படுகிறது என்பதை சமணம் ஆதரிக்கிறது அப்படின்னா சமணமும் பௌத்தமும் கர்ம வினையை ஆதரிக்கிறது அப்படிங்கிறது சரியான கூற்று தான். அப்போ ஒருத்தர் கிடைக்கிற நமக்கு நம்ம வாழ்வில் நடக்கக்கூடிய நல்லதோ கெட்டதோ என்ன ஆகும்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான் தீர்மானிக்கும். அது நம்ம அழகா சொல்லியிருப்பாங்க, தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நாம செய்யக்கூடிய செயல்கள் தான் நமக்கு நன்மையோ தீமையோ நடக்கும் அப்படிங்கிறதான் இது கூற்று. அப்போ இதுதான் சமணமும் பௌத்தமும் இந்த கூற்றை ஆதரிக்கிறது. அப்போ இது சரி. அப்போ என்னது, கூற்று இரண்டு மட்டும் சரி அப்படிங்கிறதான் சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, அடுத்து ஒரு கூற்று தான். வாரணாசிக்கு அருகே உள்ள சாரநாத் என்னும் இடத்தில், வாரணாசிக்கு அருகே சாரநாத் என்னும் இடத்துல மான்கள் பூங்கா அப்படிங்கிற இடத்துல தான் என்ன பண்றாரு, மான்கள் பூங்கா புத்தர் தனது முதல் போதனை சொற்பொழிவை நிகழ்த்தினார். ஆமா தானே, இது கூற்று சரிதான். சாரநாத்தில் இருக்கிற மான்கள் பூங்கால தான் முதல் போதனை நிகழ்த்துகிறாரு. இந்த நிகழ்வு என்ன சொல்றாங்க, தர்ம சக்கர பிரவர்த்தனான்னு சொல்லுவாங்க. தர்ம சக்கர பயணம் அல்லது பிரவர்த்தனா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, அப்ப இந்த கூற்று சரி.
சப்போஸ் இதில் நம்ம ட்விஸ்ட் வைக்கணும்னா சமணம்னு சாரு மகாவீரர் கூட கொடுக்கலாம். சரியா? அதனால அந்த சென்டென்ஸ், அந்த வாக்கியம் முழுவதையுமே ஆழ்ந்து படிக்கணும். சரி, அப்போ புத்தம் பின்பற்றிய வழி இடைநிலை அல்லது நடுநிலை வழிங்கிறதும் சரியானது. அது என்ன இடைநிலை அல்லது நடுநிலை வழினா, தீவிரமான உலக பற்றுகள் மேல் தீவிரமாக பற்றும் கொள்ள மாட்டாங்க. அதே மாதிரி தீவிரமான தவ வாழ்க்கை அல்லது அந்த வாழ்க்கையும் ஈடுபட மாட்டாங்க. சரி, அப்போ மத்தியம வழியில தான் அவங்க இருப்பாங்க அப்படின்னா அப்போ இரண்டு கூட்டுகளும் சரி அப்படிங்கிறதான் சரியான ஆன்சர். புத்தருடைய உடல் உறுப்புகளின் எஞ்சிய பாகங்கள் மீது கட்டப்பட்ட உடல் உறுப்புகளின் எஞ்சிய பாகங்கள் மீது கட்டப்பட்ட கட்டிடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்தூபி அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அப்போ சைத்தியம்னா என்ன சார்னா பௌத்த கோவில் தான் சைத்தியம். சரியா? பௌத்த கோவில் பேர் தான் சைத்தியம் சொல்லுவாங்க. விகாரை அல்லது மடாலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? துறவிகளுக்கான தியான கூடம் அல்லது துறவிகளோட வாழ்விடம் தான். துறவிகளோட வாழ்விடம் தான் நம்ம விகாரை அல்லது மடாலயம் சொல்லுவாங்க. ஸோ அதான் சார் பசாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமண கோவில் பேர் பசாதி, சமண கோவில் பேர் பசாதி. சரிங்களா? அப்போது பௌத்த கோவில் பேர் என்ன? சைத்தியம். சமண கோவில் பேர் பசாதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பௌத்த மாநாடுகளை பொறுத்துக. சரி, மாநாடு முதல் மாநாடு இரண்டாவது நாலு வரைக்கும் மாநாடு முதல்ல வரிசையாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் ஆட்கட். அப்போ இந்த மாநாடு எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஒரு ஷார்ட்கட்டு, ராஜாவும் வைசாலியும். என்னது? ராஜாவும் வைசாலியும், ராஜா வைசாலி பாட்டு பாட காஷ்மீர் போனாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அப்படின்றது ராஜாவும் வைசாலியும் பாட்டு பாட பாட பாடலிபுத்திரம் காஷ்மீர் போனாங்க. அப்போ ராஜானா ராஜகிரகம், வைசாலி பாட்டு பாட பாடலிபுத்திரம் காஷ்மீர். இது ஆர்டர் நம்ம ஞாபகம் வச்சுக்கோம். சரி, இப்போ முதல்ல யார் பார்த்தீங்கன்னா அப்படின்னா முதல் மாநாட்டை தொடங்கி வைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஜாத சத்ரு. இவர் எங்க அப்படின்னா ராஜகிரகம். ராஜகிரகம் தான் முதல் மாநாடு, ராஜாவும் வைசாலி முதல் மாநாடு. அப்போ ராஜான்றது முதல் மாநாடு, வைசாலி இரண்டாவது மாநாடு, பாடலிபுத்திரம் மூன்றாவது மாநாடு, காஷ்மீர் நான்காவது மாநாடு. இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அப்போ இந்த அஜாத சத்ரு தான் என்னது முதல் மாநாட்டை கூட்டியவர். அது எங்க? ராஜகிரகத்தில். அப்போ ராஜகிரகம் முதல் மாநாடுனா அதை கூட்டியவர் யாரு? அஜாத சத்ரு. முதல்ல ரெண்டுன்றது எங்க இருக்கு? 1 2 இடத்துல இருக்கு. ரைட். அடுத்து காலசோகா வந்து இரண்டாவது மாநாடு, அது எங்க? வைசாலி தெரியுமா? இப்போ காலசோகா வந்து யாரு? வைசாலி. ரெண்டுக்கு அப்புறம் யாரு? நாலு இங்கே இருக்கு. ரைட்டு. அசோகர் வந்து மூன்றாவது மாநாடு, பாடலிபுத்திரம் மூன்றாவது மாநாடு 1. ஸோ ஆப்ஷன் சிங்கிறது தான் சரி. அப்போ கடைசி மாநாடு நான்காவது மாநாட்டை கூட்டியவர் யாருன்னா கனிஷ்கர் அப்படிங்கிறது தான் சரி. புத்தரின் சமகாலத்திய அரசர் யார்? புத்தரோட சமகாலத்தில் வாழ்ந்த அரசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜாத சத்ரு அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். இப்போ பிம்பிசாரர், அசோகர் எல்லாம் யார் தெரியும்? அசோகர் எவ்வாறு அழைக்கப்பட்டார் அப்படின்னா தேவனாம்பிரியர் அழைக்கப்பட்டார். பிம்பிசாரர், சாரி பிந்துசாரர்னா பிம்பிசாரா பிந்துசாரன்றா குழப்பமும் பார்த்துக்கணும். சரிங்களா? ரைட். அப்போ சமகாலத்திய அரசர் யார் பார்த்தீங்கன்னா அஜாத சத்ரு. அதே மாதிரி மகாவீரரோட சமகாலத்திய தத்துவ அறிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோசல மன்ஹாலி புத்தா. அந்த ஆசீவக பிரிவோட தலைவர் இருக்கார் இல்லையா, அவர் கோசலி மன்ஹாலி புத்தா தான் அவர் மகாவீரோட சமகாலத்தவர். கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே 6 வருஷம் ஒன்றா இருந்திருப்பாங்க அப்படின்ற தகவலையும் நாம பார்த்துக்கணும். அடுத்து பாருங்க, சந்திரகுப்த மௌரியரை வீரபாகு என்னும் சமண துறவி, சரியா, சமண துறவி சரவண பெலகுலாவிற்கு அழைத்து சென்றார். சரவண பெலகுலா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்கு. சரிங்களா? சரவண பெலகுலா இதுதான் என்னன்னா இங்கே இருக்கக்கூடிய பாகுபலிங்கிற சமண சிலை தான் இந்தியாவிலே இருக்கக்கூடிய மிக உயரமான சிலை. சமண சிலை இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக உயரமான சமண சிலை எங்கே இருக்கு? சரவண பெலகுலாவில் இருக்கக்கூடிய பாகுபலி சிலை தான் உயரமான. அதே சமயம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உயரமான சிலை நம்ம என்ன சொன்னோம்? நேமிநாதருடைய சிலைன்னு சொன்னோம். அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரிங்களா? அப்போது சந்திரகுப்த மௌரியரை யார் கூப்பிட்டு போறா? வீரபாகு அப்படின்ற அங்கதான் டேஸ்ட். வீரபாகு கிடையாது, பத்திரபாகு அப்படிங்கிறவர் தான் கூட்டிட்டு போவார். சரிங்களா? அப்போ இந்த கூற்று தவறு. சரிங்களா? அது சின்ன ட்விஸ்ட் தான் இருக்கும். அதே மாதிரி பாருங்க, சல்லேகனா எனும் உண்ணா நோன்பு இருந்து உயிர் துறக்கும் சடங்கின் மூலம் உயிர் திறந்தார். ஆமாம், அவர் அந்த சடங்கு மூலமாக தான் உயிர் திறந்தார். அப்போ கூற்று 2 மட்டும் சரி. சரிங்களா? சப்போஸ் வீரபாகு பத்திரபாகு இருந்துச்சுன்னா 2 கூற்றுகளும் சரின்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஒரு கூற்று காரணம். அசோகரின் 13வது பாறை கல்வெட்டு. 13வது பாறை கல்வெட்டு வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலிங்க போரோட பயங்கரத்தை விவரிக்கிறது. 13வது பாறை கல்வெட்டு. ஆமாண்ணா சரிதான். அப்போ 13வது பாறை கல்வெட்டு என்ன பண்ணுது? அது வந்து கலிங்க போரோட பயங்கரத்தை விவரிக்கிறது. சரியான கூற்று தான். அடுத்த கூற்று பாருங்க, இரண்டாவது பாறை கல்வெட்டில் தர்மத்தின் பொருள் குறித்து விளக்கப்பட்டுள்ளது. ஆமாம், இந்த கூற்றம் சரிதான். அப்போ இரண்டும் சரி அப்படின்றது சரி. சரி, அப்போ ஒவ்வொரு தனித்தனியானது. 13வது பாறை கல்வெட்டில் கலிங்க போரின் பயங்கரம், இரண்டாவது பாறை கல்வெட்டு தர்மத்தின் பொருள். இப்போ இந்த ரெண்டு பாறை கல்வெட்டிலுமே 13 மற்றும் 2 மற்றும் 13ல யாரை பற்றி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேர சோழ பாண்டியர்களை பற்றிலாம் சொல்லுவாங்க. சேர சோழ பாண்டியர்கள் சத்புத்திரர்கள் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு பற்றின குறிப்புகள் நம்ம இந்த இரண்டாவது மற்றும் 13வது பாறை கல்வெட்டில் இருக்கு அப்படின்னா ரெண்டு கல்வெட்டுலையுமே இருக்கு. இது தனித்தனியான கல்வெட்டில் என்னன்றது பார்த்துக்கிட்டோம். அப்போ இரண்டு கூற்றுகளுமே சரிங்கிறதான் சரியான ஆன்சர். ரைட், அடுத்து பாருங்க, தேவனாம்பிரியர் அப்படின்னா என்ன அர்த்தம்? கடவுளுக்கு பிரியமானவர் என்று அர்த்தம். தேவனாம்பிரியர் என்னது? கடவுளுக்கு பிரியமானவர். யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது அசோகரை தான் கடவுளுக்கு பிரியமானவர் தேவனாம்பிரியர் என்று அழைக்கப்பட்டார். சரி, அப்போ யாரு பிந்துசாரர் எவ்வாறு அழைக்கப்படுறாருன்னு பார்த்தீங்கன்னா அமிர்தகதா என்று அழைக்கப்படுகிறார். அமிர்தகதான்னா என்னது? எதிரிகளை அழிப்பவன் என்று அர்த்தம். எதிரிகளை அழிப்பவன் என்று அர்த்தம். சரி, இவர் அமிர்தகதான்னு அழைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிரேக்கர்கள் தான் அமிர்தகதான்னு அழைத்த யாரா? பிந்துசாரர். தசரத மௌரியன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அசோகருடைய பேரன் தான் தசரத மௌரியன். பிருகத்ரதா யாருன்னு பார்த்தீங்கன்னா மௌரிய வம்சத்தோட கடைசி அரசர் தான். மௌரிய வம்சத்தோட கடைசி அரசர் தான் பிருகத்ரதா. ஸோ 4 ஆப்ஷனுமே ஓரளவு நமக்கு தெரிஞ்சுக்கிற மாதிரியே படிச்சுக்கிறோம். அப்போ ஆப்ஷன் உங்களுக்கு படிக்கக்கூடிய மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் இருக்கும்போது 4 ஆப்ஷனுக்கும் உண்டான தகவல் என்னன்றதை படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரே கொஸ்டினில் 4 கொஸ்டினே படிச்சதுக்கான மெத்தட் கிடச்சிடும். சரிங்களா? சரி, அடுத்து பாருங்க. இந்தியாவில் முதல் முதலாக பேரரசை உருவாக்கியவர்கள், முதல் பேரரசுனா அது மௌரிய பேரரசு. அந்த பேரரசாக உருவாக்கியவர்கள் யாருன்னு கேட்டால் நந்தர்கள் தான் பேரரசை உருவாக்கியவர்கள். சரி, யார் அப்போ? மகாபத்மநந்தர் தான் அந்த நந்த வம்சத்தை தோற்றுவிப்பார். நவநந்தர்கள், கடைசியார் தனநந்தர். இவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்கக்கூடிய அங்கங்கே இருக்கக்கூடிய ஜனபதங்கள்லாம் இணைந்து மகா ஜனபதமாக மாற்றுவாங்க. இந்த மகா ஜனபதம் ஒரு பேரரசாக உருவாகி கொண்டிருக்கும். அந்த உருவாக்கியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நந்தர்கள். பேரரசாகவே மாற்றியவர்கள் யாருன்னா மௌரியர்கள் அப்படின்ற வித்தியாசத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, அடுத்து பாருங்க ஒரு கூற்று. மௌரிய பேரரசில் மயில், மலை, பிறைச்சந்திர வடிவம் கொண்ட வெள்ளி நாணயங்களையும் அவங்களோட செப்பு நாணயத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மசாகாஸ் அப்படிங்கிற செப்பு நாணயங்களையும் பயன்படுத்தி புழக்கத்தில் இருந்தது அப்படிங்கிறது சரியான கூற்று தான். சிறப்புமிக்க துணி உற்பத்தி செய்யும் இடங்களாக அந்த காலகட்டத்தில், அதாவது மௌரிய பேரரசு காலகட்டத்தில் சிறப்புமிக்க உற்பத்தி செய்யுங்களாக காசி, வங்கானா வங்காளம், காமரூபம் அப்படின்னா தற்போதைய அஸ்ஸாமோட பழைய பேர் தான் காமரூபம். அஸ்ஸாமோட பழைய பேர் தான் காமரூபம். வங்கானா வங்காளத்தோட பழைய பேர் வங்கான்னு சொல்லுவோம், வங்கா அல்லது அங்கான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்த மதுரையும் சிறப்பான துணி உற்பத்தி செய்யக்கூடிய மையங்களாக இருந்தன அப்படின்னு எந்த நூல் விளக்குகிறது அப்படின்னா அர்த்த சாஸ்திரம் விளக்குது அப்படிங்கிறதும் சரியான கூற்று. அப்போ ரெண்டு கூற்றும் சரி அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சரியா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். லாஸ்ட் கொஸ்டின். சுதர்சனா ஏரி எனும் நீர்நிலை, சுதர்சனா இது வந்து ஒரு ஏரி, சரியா, எனும் நீர்நிலை உருவாக்கப்பட்டதை பதிவு செய்துள்ள கல்வெட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த கல்வெட்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஜுனாகத் கல்வெட்டு தான் சரியான. ஜுனாகத் கல்வெட்டு அல்லது கிர்னார் கல்வெட்டு ரெண்டுமே சொல்லுவாங்க. இது யாரோட கல்வெட்டுன்னு பார்த்தீங்கன்னா ருத்ரதாமனோட கல்வெட்டு. ருத்ரதாமனோட கல்வெட்டு. இந்த கல்வெட்டு ஒரு சிறப்பு ஒன்று நெக்ஸ்ட் பார்க்கையில பார்ப்போம். தூய சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட முதல் கல்வெட்டு இந்த ருத்ரதாமனோட ஜுனாகத் கல்வெட்டு தான். சரி, லும்பினி கல்வெட்டில் என்னப்பா சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மௌரியர்கள் வரி விதித்தாங்க இல்லையா, மௌரிய அவங்க எல்லாம் வரி விதித்தாங்க இல்லையா, பாலி பாகன் ரெண்டு வரி விதித்தாங்க, அதை பற்றின தகவல் சொல்லக்கூடிய கல்வெட்டு தான் லும்பினி கல்வெட்டு. 13ஆம் பாறைகள் நமக்கு நல்லாவே தெரியும். என்னது? கலிங்க போரோட பயங்கரம். இரண்டாவது தூண் கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா தர்மத்தின் பொருள் குறித்து கூறக்கூடியதாக இருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு ஆப்ஷனையுமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ஸோ அப்போ சுதர்சனா ஏறினா யார் வரணும்? ஜுனாகத் கல்வெட்டு, ருத்ரதாமனோட கல்வெட்டு. சரி, இதை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா 6th ரெண்டாம் பருவத்தில் இருக்கக்கூடிய நான் முக்கியமான கொஸ்டின் எல்லாம் நம்ம பார்த்தோம். இதுலேருந்து என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், முக்கியமாக உங்களோட கருத்துக்கள்லாம் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னமும் உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்றது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம அதை எடுக்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? So okay, thank you.